வாங்கம்மா வாங்க, தேங்காய் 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 தேங்காய், வாங்க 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 வாங்க. மஞ்சுன்னா இனிக்கும், வெத்தலை போட்டா செவக்கும். வாங்க வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னா நம்ம கோயம்பேடு மார்க்கெட்ல தான் இருக்கோம். முன்னாடி கோயம்பேடு மார்க்கெட் எப்படி இருந்துச்சு, இப்போ கோயம்பேடு மார்க்கெட் எப்படி இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். மறக்காம வீடியோவை ஃபுல்லா பாருங்க. அதையும் புதுசா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
விஜயகாந்த் சார் பாட்டு தான் எனக்கு இளையராஜா சாங் தான் வரும். அது ரெண்டு வரி மட்டும், ரெண்டு வரி மாதிரி பாடுறேன்.
என்ன வருமா பாடுங்க.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைத்த தென்னவனே.
ஆனா ஹிந்தி நாங்க ஈஸியா கத்துக்க முடியாது.
கத்திக்கலாம் அந்த மாதிரி. நான் நான் எப்படி தமிழ் கத்தி அந்த மாதிரி நீங்களா கத்திக்கலாம்.
கத்துக்கலாமா? எனக்கு சொல்லி தரீங்களா? சொல்லுங்க, ஏதாவது சொல்லுங்க.
சொல்லித்தரலாம். அப் கானா காய்.
ஆப்பம் காயான்னு கேக்குறாங்க, அதுதானே?
நீங்க சாப்பிட்டீங்களா?
ஓ, நான் நினைச்சேன் ஆப்பம் சாப்பிட்டியான்னு கேட்டேன் நினைச்சேன் நானு.
அப் கானா காய்.
அப் கானா காய். அண்ணா வணக்கம்ண்ணா, உங்க பேரு?
வணக்கம்மா. மணிகண்டன்.
மணிகண்டன். என்ன வேலை செய்றீங்கண்ணா?
பரம்பரை தொழில் வந்து வாழைப்பழ வியாபாரம் பண்றேன்.
இங்க கோயம்பேடு மார்க்கெட்ல.
கோயம்பேடு மார்க்கெட்ல வாழைப்பழ வியாபாரம் பண்றேன்.
சரிங்கண்ணா. இப்ப முன்னாடி கோயம்பேடு எப்படி இருந்துச்சு, இப்ப கோயம்பேடு எப்படிண்ணா இருக்கு?
இப்ப வந்து ஃபர்ஸ்ட் இருந்த கோயம்பேடோட இப்ப வந்து அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறுல மார்க்கெட்டு தந்தாங்க. தொண்ணூத்தாறு மார்க்கெட்டு தந்து ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் சிறந்த ஒரு நல்ல மார்க்கெட்டா இருந்து சிறந்த அதிகமான வியாபாரம் ஆச்சு. நாலு பேர் போயிச்சாங்க. அதனால இப்ப வந்து மார்க்கெட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபது வருஷத்துக்கு பிறகு மார்க்கெட்டு ஒரு வேற மாதிரி இருக்கு. பஸ் ஸ்டாண்ட் எடுத்ததுனால வியாபாரம் ரொம்ப டல்லு. சில ஏழை மக்களுக்கு கொஞ்சம் வருமானம் ரொம்ப கஷ்ட சுச்சுவேஷன்ல இருக்கு. அன்னைக்கு ஐம்பது ரூபாய் சம்பாதிச்சாலும் கரெக்டா இருபது ரூபாய் மிச்சம் பண்ற அளவுக்கு வந்தது. இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் சம்பாரிச்சு நூறு ரூபாய் மிச்சம் பண்ண முடியாத அளவுக்கு மார்க்கெட் அந்த அளவுக்கு டெவலப்ல இதா இருக்கு, சரிஞ்சு போயிருக்கு. பஸ் ஸ்டாண்டு தூக்கிட்டாங்க. இப்ப பஸ் இங்கிருந்து கிளாம்பாக்கம் போயிட்டு கிளாம்பாக்கத்துல இருந்து அங்க போறதுக்கு சிலர் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. என்ன வியாபாரம் ரொம்ப டல்லு. பஸ் ஸ்டாண்ட் எடுத்ததுனால வியாபாரம் டல் ஆகுது.
இப்ப கோயம்பேடுல இங்க ஒர்க் பண்றீங்கல்ல, உங்களுக்கு இந்த வசதி எல்லாம் நல்லா இருக்கா?
நல்லா இருக்கும்.
சம்பளம் எல்லாம் எப்படி குடுக்குறாங்க?
ஓ மந்த்துக்கு பதினெட்டாயிரம் ரூபா தராங்க. சாப்பாடுலாம் கொடுத்துட்டு பதினெட்டாயிரம் ரூபா கொடுக்குறாங்க மாசம்.
உங்களுக்கு போதுமா? அந்த பைசா போதும்?
ஓ போதும். நான் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கழிச்சு திருப்பி சேலரி ஏத்திடுவாங்க.
இங்க உங்களுக்கு ஏதாவது கஷ்டமா இருக்கா?
இல்ல கஷ்டமா இல்ல, நல்லதான் இருக்கு.
சரி, இப்போ வந்து நிறைய ஹிந்திக்காரங்களா வந்துட்டாங்கல்ல இங்க, அவங்களுக்கு நிறைய வேலை வாய்ப்பு கிடைக்குது, நம்மளுக்கெல்லாம் கம்மியா இருக்குன்னு சொல்ல கேள்விப்பட்டோம்.
ஆமா ஆமா,
அது
அவங்க இந்திக்கார வந்ததுனால நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற தொழிலாளர்கள் ஐநூறு ரூபாய் சம்பளம்னா ஐநூறு ரூபாயை வந்து கரெக்டா கொடு முதலாளி அப்படின்னு கேக்குறான். அதே இந்திக்காரங்க வந்து அதை வந்து முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்கு நானூறு ரூபாய்க்கு செய்யறாங்க அந்த வேலையை. நாங்க இங்கே இருந்துக்குன்னு இப்போ பொண்டாட்டி பிள்ளைங்களை படிக்க வைக்கணும், பொண்டாட்டி கொடுக்கணும், மற்ற நல்ல விஷயத்தை கெட்ட விஷயத்தெல்லாம் பார்க்கணும். அந்த ஐநூறு ரூபாயில இருநூறு ரூபாய் சாப்பிட்டுட்டு முந்நூறு ரூபாய் மிச்சம் பண்ணா அந்த முந்நூறு ரூபாய் வச்சுன்னா அவனுங்க என்ன பண்றானுங்க, நானு ஐநூறு ரூபாய் நாங்க வாங்குற சம்பளத்தை அவங்க நானூறு ரூபாய் கொடுங்க, அந்த வேலையை நாங்க செய்யறோம் அவனுங்கன்னு சொல்லிட்டு அது வந்து டபுள் வேலையா வந்து வாங்குறாங்க. அவனுங்க ரொம்ப உழைக்கிறாங்க. நாங்க கரெக்டா நைட்டு மூணு மணிக்கு வந்தோம்னா எங்களுக்கு பன்னெண்டு மணிக்கெல்லாம் எங்க வேலை முடிஞ்சிடும். அவன் மூணு மணிக்கு வந்து நைட்டு எட்டு மணி வரைக்கும் உழைக்கிறான்றதுனால இவங்க இந்திக்காரங்களையே வச்சுக்கிறாங்க நம்ம தமிழ் ஆளுங்க.
அதனால இப்ப உங்களுக்கு வேலை வாய்ப்பு கம்மியா இருக்கு.
வேலை வாய்ப்பு வருமானம் எல்லாமே கம்மி வாய்ப்பா இருக்கு இந்திக்காரங்க வந்து இருந்ததுனால. அதனால வந்து நம்ம தமிழ் சென்னை ஆளுங்க தமிழ் ஆளுங்களுக்கு வருமானம் வந்து கம்மி. இப்ப நானூறு ரூபாய் நான் இந்திக்காரனுக்கு தரேன், அந்த சம்பளம் நீ வாங்கிக்கிறியா, அப்ப வந்து வேலை செய். அவன் பன்னெண்டு ஹவர் டியூட்டி பாக்குறான், நீ பன்னெண்டு ஹவர் டியூட்டி பாக்குறியா அப்படின்னு எங்களை கேள்வி கேட்கறாங்க ஓனருங்க.
இப்போ தமிழ்காரங்களுக்கும் உங்களுக்கும் சேலரி டிஃபரன்ஸ் என்ன இருக்கு?
ஜாஸ்தி இல்லை, உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தோன்னா எங்களுக்குலாம் எட்நூறு ரூபாய் தராங்க, அந்த மாதிரி தான் இருக்கு.
ம், அவங்களுக்கு என்ன அதிகமா கொடுக்குறாங்க, உங்களுக்கு என்ன கம்மியா கொடுக்குறாங்க?
ஆமா, எட்நூறு ரூபாய் எங்களுக்கெல்லாம் கொடுக்குறாங்க, ஆயிரம் ரூபாய் வந்து தமிழ்காரங்களாம் கொடுக்குறாங்க.
ஆ.
ஏன்னா சேம் தான் இருக்கா, அதான் பிரச்சனை இல்லை. பல ஆளுக்கெல்லாம் ஆயிரம் ரூபாய் ஏத்திட்டாங்க.
ஆ.
ஹிந்திக்காரெல்லாம் தமிழ்காரா ஒன்னா தான் இருக்கு, ஹிந்திக்காரெல்லாம் தமிழ்காரா ஒன்னா தான் இருக்கு.
ஆவுன்னா அடிச்சுக்கிறானுங்க, வெட்டிக்கிறானுங்க. இந்தியான்னு வந்தவொடனே அவன் ஒற்றுமையா இருக்கான் பத்தியா?
ஆ.
இப்போ வந்து புது புது ஆள் வரல, அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கம்மி கொடுப்பாங்க.
ம்.
கொஞ்சம் ஒரு வருஷம் கழிச்சு ரெண்டு வருஷம் கழிச்சு சேலரி ஏத்திடுவாங்க.
நீங்க இங்கே தான் தங்குவீங்களா?
கடையில தான் தாங்க.
கடையில தங்குவீங்க. இங்க எல்லா வசதியும் உங்களுக்கு எப்படி இருக்கு? தங்குறதுக்கு பாத்ரூம் வசதி, சாப்பாடு?
வெளியாளு இந்த கடையில பாத்ரூம் இல்லாம பப்ளிக் பாத்ரூம் யூஸ் பண்ணிடுவாங்க. கடையில இருக்குது பாத்ரூம்ல கடையில யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் இருக்குது.
இப்போ நான் ஒண்ணு கேள்விப்பட்டேன்னா, ஹிந்திக்காரங்க எல்லாம் வந்திருக்காங்கல்ல, அவங்க நைட் ஆனா தண்ணி போட்டுட்டு நிறைய கலாட்டாலாம் பண்றாங்க, அவங்களால நம்மளுக்கு வந்து நிறைய சண்டை எல்லாம் வருது அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
பத்து வருஷத்துக்கு முன்ன இப்ப வந்து தமிழ்காரங்க அதிகம் இருந்தாங்க. அப்ப ஒருத்தவங்க ரெண்டு பேரும் மெதுவா வந்திருந்தாங்க பீகார்ல இருந்து. வந்து பத்து பேர் வந்த இடத்துல வந்த இந்த பத்து பேர் வந்தவங்க வந்து போன் பண்ணி இருபது பேர் இறக்கணும், இருபது பேர் வந்தவங்க ஐம்பது பேர் இறக்கணும். இன்னைக்கு வந்து இப்ப நாலாயிரம் பேரு தமிழ்காரங்கன்னா ஆறாயிரம் பேர் இந்திக்காரங்க இப்ப இருக்காங்க. அவங்க வந்து வரும்போது வந்து ஒண்ணுமே தெரியாது. இப்ப அவங்க சாப்பிடுறது வந்து இந்த சப்பாத்தி, பரோட்டா, இந்த மாவு சம்பந்தப்பட்டதை சாப்பிட்டு இருந்தாங்க. இப்ப வந்து சரி சமமா நாம என்ன தமிழ்காரங்க என்ன பண்றாங்களோ அத்தனையும் பண்ணறதுக்கு ஆரம்பிச்சுட்டாங்க இந்திக்காரங்க.
நீங்க இங்க எப்படியோ அதை விட நாங்க எங்க ஊர்ல தெரியலன்னா ரெண்டு பேர்த்துக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுங்க.
இப்ப தமிழ் வந்து நம்ம இந்தியா அவ்வளவு சீக்கிரம் கத்துக்க முடியல, அவங்க தமிழ் வந்து அசால்ட்டா கத்துக்கிறாங்க. அதுல வந்து நூறு சதவீதம் வந்து எண்பது சதவீதம் வந்து இருபது சதவீதம் வந்து நல்ல இந்திக்கார பசங்களே நல்ல அறிவு உள்ளவங்க இருக்காங்க. அங்கத்தி குடும்பத்தை வந்து தமிழ்நாட்டுல குடும்பம் பண்றவங்களும் இருக்காங்க. நானும் பார்த்திருக்கேன், எனக்கு ஃப்ரெண்டும் இருக்காங்க, இந்திக்கார ஃப்ரெண்டு. அப்ப வந்து அங்க வந்து வந்துட்டு இவனுங்க என்ன பண்ணாரு, சின்னதா ஆரம்பிச்சு பெரிய லெவலுக்கு குடிக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறானுங்க. இப்ப சென்னை பாஷை வந்து சின்ன தவறுகளா வந்து ஃபர்ஸ்ட் வார்த்தை வந்து ஒரு தவறான ஒரு வார்த்தை வரும். அதை வந்து தமிழ்காரங்க தான் சென்னைக்காரங்க பேசுவாங்க. அந்த மாதிரி ஒரு வார்த்தை பேசுறத அவனுங்க மூணு வார்த்தை அதே ரீபோட்ல மூணு வார்த்தை பேசுற அளவுக்கு இந்திக்காரங்க அதிகமா வளர்ந்துட்டாங்க தமிழ்நாட்டுல. நல்லா ட்ரிங்க்ஸ் பண்றாங்க. ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இவங்க தமிழ்காரங்க எப்படி நம்ம சண்டை போட்டுக்கினா நம்ம எதிர் வீட்டு குடும்பத்தை எப்படி தர குறை பேசுவோம், அவங்க நம்மளை எப்படி தர குறை பேசுவாங்க. அந்த மடங்குல வந்து தர குறை வந்து ஒரு ஒரு டைம் சின்ன தவறா இருந்தா நம்ம ஏன் தமிழ்காரங்க பாக்குறோம், நம்ம நல்ல லெவல்ல இருக்கிறோமே, நாம ஏன் தமிழ்காரங்க சென்னைக்கு போய் பண்ணோம் அப்படின்ற ஒரு வீரம் வந்து அவங்களுக்கு இப்போ உயர்வு ஆகி.
தமிழ் ஆளுங்களுக்கு உங்களுக்கு வேற எதனா பிரச்சனை வந்திருக்கா இங்க?
இல்ல இல்ல, எங்களுக்கு ஆகல.
அவங்க உங்களை நல்லா தான் நடத்துறாங்களா?
நல்லா தான் பேசுவாங்க.
சப்போர்ட் பண்றாங்க உங்க வேலைக்கு அவங்க?
இல்ல, சப்போர்ட் பண்ற ஆள் இருக்காங்க. ஃபுல்லா ஃப்ரெண்ட் மாதிரியே தான் இருப்பாங்க.
இப்ப நம்ம இடத்துக்கே வந்து நம்மளே வந்து தனக்குறவா பேசணும் அப்படின்றது வந்து ரொம்ப தப்பான விஷயம். இப்ப அவங்க வந்து ஒரு வேலை பாக்குறாங்கன்னா கூட நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுட்டோம், சரி அவங்களும் பொழைக்கிறாங்க அப்படின்றதுக்காக விட்டுட்டோம். ஆனா வந்து நம்மளே வந்து கடை இங்க வந்து சண்டை போடுறது, தண்ணி அடிச்சுட்டு கலாட்டா பண்றது, நம்மள வந்து தலைக்குறைவா பேசுறது ரொம்ப தப்பான விஷயம்.
அந்த ரேஞ்சுக்கு வந்துட்டாங்க.
அது அவங்க மாத்திக்கிட்டாங்கன்னா நல்லா இருக்கும்.
அவங்க அதை மாத்திக்கணும். சில பேர் நல்லா நல்லாவும் பேசுறாங்க, நல்லா பழகுறானுங்க. அதே மாதிரி சில பேர் வந்து எப்படி இப்படி என்ன இவனுங்க வந்து நம்மளை மிரட்டுறானுங்க, நாம அந்த அளவுக்கு அவங்க ஒரு மடங்குன்னும் போது நம்ம பத்து மடங்கு எகிரணும் அப்படின்ற ஒரு இது வைக்கிறாங்க. அவங்களும் நம்மள மாதிரி ஒரு சகோதராவா பழகி நம்மளுக்கு ஒண்ணுக்குள்ள ஒண்ணு ஒற்றுமையா இருந்தா இன்னும் நாடு நல்ல வல்லரசு நாடா ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அண்ணா சொல்ற மாதிரி சகோதரனா பழகி அவங்களும் வந்து நல்லபடியா நம்மளோட கலந்து அவங்களும் இருந்து அவங்க வேலையை அவங்க பாத்துக்கணும்னு அண்ணா சொல்றாரு.
ஆமா மேடம், ஆமாங்க.
ஆமா, ஒரு பாட்டு பாடுங்கண்ணா, எனக்காக ஒரு பாட்டு பாடுங்கண்ணா.
என்ன பாடுறது ஒண்ணுமே புரியல எனக்கு. விஜயகாந்த் சார் பாட்டு தான் எனக்கு இளையராஜா சாங் தான் வரும். அவர் ரெண்டு வரி மட்டும் ரெண்டு வரி மாதிரி பாடுறேன்.
என்ன வருமா பாடுங்க,
அதுக்கு எனக்கு மியூசிக் இல்லாம பாட மாட்டேனே, நான் நானே தான் அடிப்பேன்.
போடுங்க.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைத்த தென்னவனே, மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு. அந்த வானத்தை போல மனம் படைத்த மன்னவனே, பனி துளிய போல குணம் படைத்த தென்னவனே. மாறி போன போது இனி தேரு போகும் வீதி, வாரி வாரி தூத்தோ இனி ஆள உனக்கு நாதி, பாசம் வைத்ததாலே நீ பயிரை காத்த வேலி, பயிரை காக்கு போது வீண் பழிய சுமந்த நீலி, சாமி வந்து கேட்டிடுமா வீண் பழியை போற்றிடுமா, விண்ணுக்கு மண்ணுக்கு சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு, அது கேப்டனு பேரு.
Thank you madam.
ரொம்ப நன்றி, நான் ரொம்ப சூப்பரா பண்ணீங்க. சரி, இவ்வளவு நல்லா தமிழ் பேசுறீங்களே, எனக்கே அவ்வளவு தமிழ் தெரியாது, எப்படி கத்துக்கிட்டீங்க?
அப்படியே கொஞ்சமா கொஞ்சமா பேசிட்டு அப்படியே கத்திட்டேன்.
தமிழ் ஈஸியா இருக்கும் தானே கத்துக்கிறதுக்கு?
ஈஸியா தான் இருக்குது.
ஆனா ஹிந்தி நாங்க ஈஸியா கத்துக்க முடியாது.
கத்திக்கலாம் அந்த மாதிரி தான். நான் எப்படி தமிழ் கத்தி அந்த மாதிரி நீங்களா கத்திக்கலாம்.
கத்துக்கலாமா? எனக்கு சொல்லி தரீங்களா? சொல்லுங்க, ஏதாவது சொல்லுங்க.
சொல்லித்தரலாம். அப் கானா காய்.
ஆப்பம் காயான்னு கேக்குறாங்க, அவ்வளவுதானே?
நீங்க சாப்பிட்டீங்களா?
ஓ, நான் நினைச்சேன் ஆப்பம் சாப்பிட்டியான்னு கேட்டேன் நினைச்சேன் நானு.
அப் கானா காய்.
அப் கானா காய் மூக்குல பேசணுமா இது? கானா காய் அப்படின்னா மூக்குல தான் வருது.
ஒவ்வொரு ஆளுக்கு அந்த மாதிரி வெரைட்டிஸ் இருக்குல்ல, அந்த மாதிரி.
சரி சரி, நான் தெலுங்குல பேசுறேன், பேசுறியா?
என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
தெலுங்கு தெரியாது.
தெலுங்கு தெரியல, ஓன்லி தமிழ் தான் கத்துக்கிட்டீங்க. இங்க உங்க சொந்தக்காரங்களா ஒர்க் பண்றாங்களா?
அண்ணா இருக்கிறாங்க, மூணு பேர் இங்க தான் இருக்கிறாங்க.
மூணு அண்ணன் தம்பி நீங்க.
ஆமா.
சூப்பரா பேசுனீங்க, ரொம்ப தேங்க்ஸ்பா. ஹலோண்ணா, உங்க பேரு?
ஹலோ. மணி.
மணி அண்ணா. நீங்க கடை வச்சிருக்கீங்களாண்ணா?
இல்ல, நான் வண்டியில வச்சு வியாபாரம் பண்றது.
வண்டியில வச்சு காய்கறி விக்கிறீங்க.
ஆமா.
எத்தனை வருஷமா கோயம்பேடு மார்க்கெட்ல வந்து காய் வாங்கிட்டு இருக்கீங்க?
நான் வேணா ஒரு ஒரு வருஷமா வரேன்.
ஒரு வருஷமா வந்துட்டு இருக்கீங்க.
ம்.
நீங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கோயம்பேடு மார்க்கெட் வரும்போது எப்படி இருந்துச்சு, இப்ப இந்த ஒரு வருஷத்துல எப்படி மாறி இருக்கு?
எல்லாம் ஒரே மாதிரியா தான் இருக்குது நான் பார்த்ததுல இருந்து. ம்.
எதுவும் உங்களுக்கு இங்க பிரச்சனை இல்லையா? விலைவாசில எதுவும் நல்லா இருக்குங்களா?
விலைவாசி மழை பெஞ்சா ஏறதான் செய்யுது, அதுக்கு என்ன பண்ண முடியும் அதெல்லாம். ம்.
இங்க எல்லாம் உங்களுக்கு சௌரியமா இருக்கா?
எல்லாம் எங்களை எங்க எ- எங்களுக்கெல்லாம் வந்து நல்லா ஹெல்ப் பண்றாங்க. யாரா இருந்தாலும் சரி, இந்தாப்பா இதை வாங்கிக்கிறியா, இதை எடுத்துக்கிறியா, ஹெல்ப் பண்றதெல்லாம் கிளீனா ஹெல்ப் பண்றாங்க. மத்தபடிலாம் ஒண்ணுமே இல்லை.
என்ன மாதிரி ஹெல்ப் எல்லாம் பண்றாங்கன்னா?
வந்து இது வந்து நான் போய் நின்னா என்ன வேணும் ஏது வேணும்னு கேட்டு அவங்களே ஹெல்ப் பண்ணி ஏற்றி வச்சிருவாங்க. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
உங்களுக்கு நல்லா பிசினஸ் போயிட்டு இருக்கானா?
ம் போதும், நம்ம வீட்டாண்ட போ போகுது.
இப்போ நிறைய பேர் ஹிந்திக்கார பசங்க இப்ப கோயம்பேடு மார்க்கெட்ல வந்துட்டு தமிழ்காரருக்கு எல்லாம் வேலையே இல்ல அப்படின்றாங்க.
ஆஹ் இது சொன்னீங்களே, இது கரெக்ட். இது வந்து தமிழக அரசு எடுக்க வேண்டியது. இது நம்ம பேசி நீ பேசி நான் பேசினா ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது.
நூறுரூபா தான், நல்லா இருக்கு.
என்னடா நடக்குது இங்க?
காம்பு எல்லாத்துலயும் காம்பு இருக்கான்னு பார்த்துக்கோ, சரியா?
அவங்க யாருன்னா?
என்னோட ஒய்ஃப். எனக்கு எனக்கு ஒன்னோட ஒய்ஃப்ன்றது ரெண்டாவது அம்மா.
உங்க பேர் என்னக்கா?
அனிதா. அனிதா.
அனிதா.
அண்ணா கூடவே இருந்து நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து காய்கறி விக்கிறீங்க.
ஆமா.
இது கூட துணைக்கு அவங்க முடியலன்னா நம்மளுக்கு ஹெல்ப்பாக இருக்கிறாங்க சார்.
ம் சரி, நீ இப்ப பூ வேணும்.
நான் லவ் மேரேஜ் அரேஞ்ச் மேரேஜா?
இல்ல, அரஞ்சு தான்.
லவ் பண்ணாம தெரியுது.
இல்ல இல்ல, அரஞ்சு தான்.
சரிண்ணா. இப்ப அதான் நான் ஹிந்திக்காரங்க பத்தி கேட்டிருந்தேன்.
ஆ சரிம்மா. ஆ அதுதாம்மா, இதெல்லாம் இந்த தமிழக அரசு தான் எடுக்கணும். இங்கன்றதுல எல்லா தாண்டியும் இந்திக்காரங்க தான் நுழைஞ்சிருக்கானுங்க. என் ஊர்லயே கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நானூறு பேர் கிட்ட இருக்கிறாங்க. என்ன பண்றது? இதெல்லாம் வந்து அவங்க அவங்க எடுத்து இந்த மாதிரி செய்யணும், இந்த மாதிரி பண்ணணும்னா அவங்க தான் தமிழக அரசு தான் செய்யணும். நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாது.
தமிழக அரசுக்கு நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
அதுதான் இந்திக்காரங்களை பத்தினா நான் தமிழனுக்கு வேலை கிடையாது, தமிழனுக்கு வேலை கிடையாது. அவனா அவங்க ஊர்ல இரநூத்தம்பது ரூபான்னு வாங்குறாங்கன்னா இங்க வந்து ஐநூறு அறுநூறு ரூபாய்க்கு எழுநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறதுனால இங்க வந்துடுறானுங்க எல்லாருமே.
இப்ப அவங்க வந்து ஏதாவது பிரச்சனை பண்றாங்களாண்ணா?
நம்மளுக்குள்ள அதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. அவனை பாட்டு அவனுக்கு வேலை செய்யறாங்க. இன்னும் ஒண்ணு தமிழனுக்கு வேலை இல்லை, அவ்வளவுதான்.
சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
ம் பரவாயில்லம்மா.
ஹாய்ப்பா, உங்க பேரு?
ஹாய். Shailaja.
Shailaja, அழகா இருக்கு உங்க பேரு.
Thank you thank you.
சரி, நீங்க எத்தனை நாளா இந்த கோயம்பேடு மார்க்கெட் வந்துட்டு வந்துட்டு போயிட்டு இருக்கீங்க?
நான் ஒரு சிக்ஸ் இயர்ஸா வரேங்க.
முன்ன கோயம்பேடு எப்படி இருந்துச்சு, இப்ப எப்படி இருந்துச்சு?
முன்ன இருக்கிற கோயம்பேடுக்கு இப்போனா கொஞ்சம் பாப்புலேஷன் மார்க்கெட்டுக்கு வர்றது கொஞ்சம் டவுன் ஆயிருக்கு. இப்போ நார்மலா ஒரு வியாபாரிக்கு வந்து அது வந்து லாபம் நஷ்டங்கிறது வந்து நான் நார்மலா தான் இருக்கும். கீழ்த்தர மக்கள் அவங்களுக்கு உண்டான இந்த வியாபாரம் பண்றப்ப வந்து அது கஷ்டமா தான் இருக்கும். கொஞ்சம் டவுன் டு வாட்ஸ் மக்களுக்கு வந்து அது கொஞ்சம் ரொம்பவே அடிபடும். எப்படியும் வியாபாரம் பெரிய பெரிய க- இதுவா இருக்கிறவங்களுக்கு வந்து அது அவ்வளவா தெரியாது. லாபம் நஷ்டம் அவங்க பாக்குறது தான்.
சரிங்க மேடம். இப்போ முன்ன இப்போ ஹிந்திக்காரங்க வந்து நிறைய பேர் வந்து கோயம்பேடுக்குள்ள வந்துட்டாங்க. நம்ம தமிழ்காரங்களுக்கு வேலை ரொம்ப கம்மி ஆயிடுச்சுன்னு ஃபீல் பண்றாங்க. அதை பத்தி நீங்க என்ன சொல்ல வரீங்க?
நான் என்ன நினைக்கிறேன்னா, உழைக்கிறவங்களுக்கு வந்து ஊதியம் தராங்க, அதுதான் உண்மை. இப்ப ஹிந்திக்காரங்க வந்திருக்காங்க அப்படின்னாலும் அவங்க தமிழ் மக்கள் வந்து அந்த எந்த வேலையினாலும் செய்யறதுக்கு முன் வந்தாங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கும் வேலை உண்டு.
இப்ப கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு நீங்க வந்துட்டு இருக்கீங்களே, இங்க சாப்பாடு வசதிகள் எல்லாம் உங்களுக்கு எப்படி இருக்கு?
சாப்பாடு வசதிகள்லாம் நல்லாவே இருக்குங்க மேடம். வீட்டு சாப்பாடுல இருந்து எல்லாமே நல்லபடியா தான் இருக்கு. அதுல ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
இங்க தங்குறதுக்கு வசதி இருக்கா?
இங்க தங்குறதுக்கு வந்து வசதி இருக்கான்னா அவங்க இங்க வேலை செய்யறவங்க தான் தங்குவாங்க மார்க்கெட்ல எப்பயுமே. மத்தபடி என்னன்னு எனக்கு கண்- தெரியல எனக்கு.
ஓகே சைலஜா மேடம், ரொம்ப நல்லா பேசுனீங்க, ரொம்ப thank you.
Hi everyone, எல்லாருமே Manju Mom's சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.
மாபெரும் சபையில் நீ இருந்தால் உனக்கு நாளைகள் வேண்டும். ஒரு மாற்றம் குறையாமல் நீ இருந்தால் உனக்கு
பாட்டி சூப்பரா பாடுறீங்க பாட்டி, வாங்குங்க பேசலாம்.
உண்மை எது பொய் எது ஒண்ணும் தெரியல, நம்ம கண்ணு நம்மளால நம்ப முடியல. கிணத்து தண்ணி இனிக்குது, கடல தண்ணி கரைக்குது, எடுத்து குடிக்கும் போது வேதமெல்லாம் தெரியுது.
எது முன்னுரிமை எல்லாத்துக்கும் நம்ம கொடுக்கணும். இவன் ஓட்டு போடுவான்றதுக்கோசம் கூப்பிட்டு நிக்க வச்சு ஒரு நூறு பேர் இருநூறு பேர் ஒரு குடும்பம் குடும்பம் குடும்பமா இருக்கிறாங்க தெரு தெருவா. இப்போ இப்போ ஒருத்தர் ரெண்டு பேர் வந்து இப்ப ஃபேமிலி ஃபேமிலியா வர ஆரம்பிச்சாங்க ஹிந்திக்காரங்க.